சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு கிளம்புறப்ப மரண பயத்தை காட்டின ஒரு பீதியான தருணத்தில் தான் அந்த மலையை ஏற ஆரம்பித்தோம். நான் மலை இப்படி ஏறுறப்பவே ஒருத்தர் இறங்குறாரு. அவர் அதை எப்படின்னா தூக்கிட்டு வராங்க. அவர் இறந்து போய் தூக்கிட்டு வராங்க. அடுத்த நாள் நாங்கள் போய் இறங்கி மலை ஏறிட்டு இறங்கி நியூஸ் பார்க்குறோம், வெள்ளையங்கிரி மலையிலேருந்து இறங்கி ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற நியூஸு. ப்ரீவியஸ் டேஸில் எடுத்து பார்த்தா ஒரு 40லேருந்து 45 பேர் வந்து அந்த மலை ஏறுறப்ப வந்து ஏற முடியாமல் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து பரவுச்சு. என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஏறலாம் அப்படின்னு ட்ரை பண்ண தான் வந்து லாஸ்ட் இயர் வந்து நான் வெள்ளியங்கிரி மலை ஏறியிருந்தேன். அதை பற்றின உங்களுக்கு ஹிஸ்ட்ரி பற்றின வீடியோ மட்டும் இல்லாமல் எப்படி மலை ஏறணும், என்னென்ன ப்ரிகாஷன்லாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் மலை ஏறினீங்கன்னா ஈஸியாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்மார்ட்டான வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அது வெள்ளியங்கிரி மலை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூரில் பூண்டி அப்படிங்கக்கூடிய ஒரு பிளேஸில் இருக்குது. இதுக்கு நீங்கள் எப்படி போகலான்னு பார்த்தீங்கன்னா, காந்திபுரத்துலேருந்து ஒரே பஸ் தான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பூண்டிலே இறக்கிடுவாங்க. 40 ரூபா வரைக்கும் டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து சவுத் இந்தியாவின் தென்னிந்தியாவின் கைலாஸ் அப்படின்னு அழைக்கக்கூடியதான் வந்து வெள்ளியங்கிரி மலை. உண்மையிலேயே வந்து இந்த மலை ஏறுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பாடி உங்களோட கண்ட்ரோலில் இருந்தால் மட்டும்தான் அந்த மலை ஏற முடியும். அவ்வளோ வந்துட்டு என்னடா இவ்வளோ பில்டப் கொடுக்குற அப்படின்னு நினச்சிட வேணாம். உண்மையிலேயே வந்து அவ்வளோ கஷ்டம் அந்த மலை ஏறுறது. ஃபஸ்ட்டு வந்து அந்த மலை எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோன்னா 5லேருந்து 7 கிலோமீட்டர் இருக்கும். 7 மலை இருக்கும். ஃபஸ்ட்டு மலை 7வது மலையை நீங்கள் ஏறிட்டீங்கனாலே மொத்தமாக முடிஞ்சுச்சு. இந்த மொதல் மலை ஏறுறப்பெல்லாம் மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அந்த பாடியை இறக்குறாங்க, நாங்கள் ஏறுறோம் அப்படிங்கிறப்ப யோசிச்சு பாருங்க நம்ம மைண்ட் செட் என்ன லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு மலை ஏறுறப்ப வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த பழனி மலையெல்லாம் ஏறி இருந்தோம்னா தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் ஸ்டெப்ஸ் மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்துட்டு முதல் மலை ஏறி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெள்ளை பிள்ளையார் கோயில் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு இது இருக்கும். அதுக்கடுத்து செகண்டு மலையிலேருந்து 6வது மலைக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரே மாதிரி தான், எந்த டிஃப்ரென்ஸ் பெருசாக இருக்காது. எல்லா பக்கமும் காடு, காடுக்குள்ளே ஒரு நடைபாதை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்காது, ரோடு இருக்காது, எதுவுமே இருக்காது. நமக்கு முன்னாடி நடந்து போனவங்களோட கால் தடங்கள் இருக்கும், அதை பிடிச்சி நம்ம அப்படியே ஏறி போய்க்க வேண்டியதான். ரெண்டாவது மலையிலேருந்து 6வது மலைக்கு போகிற வரைக்கும் பேம்பூ ஃபாரஸ்ட் இருக்கும். அந்த மலையில வந்து ஒயிட் சாண்டில் வந்து நிறைஞ்சிருக்கும். அது வெள்ளை மண்கள். அந்த சேட்டலைட்லாம் எடுத்துகிட்டு போகிறப்போ கீழே ஒரு மண் இருக்குது தெரியுமா, நிலாவில் எப்படி மண் இருக்கும் வெள்ளை கலரில், அந்த மாதிரி இருக்கும். அந்த மலையை வந்து திருநீர்மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலையில இந்த 2லேருந்து 6 மலைக்கு இடையில மட்டும்தான் வந்து வாட்டர் சோர்ஸே இருக்கும், தண்ணி இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியதில் வந்து தண்ணி வந்து ரொம்ப மஸ்ட்டு. அந்த ரெண்டாவது மலையிலையும் 6வது மலையிலையும் தான் வந்து நான் பார்த்த வரைக்கும் தண்ணி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுவுமே வந்து நீங்கள் டேபெல்லாம் திறந்து தண்ணி பிடிக்க முடியாது. ஒரு சுனை இருக்கும், பாம்பாட்டி சித்தர் சுனைன்னு ஒன்று இருக்கும். அந்த பாம்பாட்டி சித்தர் சுனையில் வந்து நீங்கள் வாட்டர் பாட்டில் ஒரு பேஸ் ஆச்சு வச்சு பிடிச்சாதான் அந்த ஒரு வாட்டர் பாட்டில் நிரம்புறதுக்கே குறைஞ்சது அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆயிரும். அவ்வளோ கஷ்டம் வந்து தண்ணிக்கு வெள்ளையங்கிரி மலையில். ஸோ நீங்கள் வெள்ளையங்கிரி மலை போகிற மாதிரி இருந்தால் அது மஸ்ட்டு வந்து தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து தண்ணி. நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
அதுக்கடுத்து நீங்கள் எப்போ வந்து வெள்ளியங்கிரி மலையை விசிட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா வருஷமுமே வந்து February 1 open பண்ணிடுவாங்க. February 1லேருந்து May 31 வரைக்கும் வெள்ளியங்கிரி மலை ஓப்பனில் இருக்கும். நான் உங்களுக்கு எதை ப்ரிஃபர் பண்ணுவேன், நீங்கள் இந்த டைமில் போனால் ஈஸியாக ஏறிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, இந்த வெள்ளியங்கிரியில் வந்துட்டு இந்த ஃபெஸ்டிவல் டைமில், அதாவது சிவராத்திரி அப்போல்லாம் ஏறினீங்கன்னா கண்டிப்பாக முடியாது, செத்துருவீங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் போயிடவே போயிடாதீங்க. அதே மாதிரி வீக்கெண்ட்லேயும் போகிறத வந்து தவிர்த்துக்கலாம். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மொத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து இந்த வெள்ளியங்கிரி ட்ரிப் வந்து வீக்கெண்டில் போவாங்க. ஸோ நீங்கள் வீக்கெண்டில் போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் ஏறுறதுக்கு. ஸோ நீங்கள் இந்த வீக் டேஸில் எப்பாவது ஒரு நாள் வந்து பார்த்து ஏறினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே ஏறிடலாம். அதுக்கடுத்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் யார் ஏறணும் ஏறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் லிபரலானது என்னென்னு பார்த்தோம்னா, பாய்ஸ் வந்து யாருனாலும் ஏறலாம். எந்த வயசில் இருக்க குழந்தையா இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி, வெள்ளியங்கிரி மலையில் பாய்ஸ்க்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, ஏறிக்கலாம். உமன்ஸுக்கு வந்து கொஞ்சம் இது இருக்குது. என்னன்னு பார்த்தோன்னா, 10 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் ஏறலாம். அதே மாதிரி 50 வயசு தாண்டின இருக்க பெண்கள் ஏறலாம். இந்த பெட்வீன் ஏஜில் இருக்கவங்க ஏன் ஏறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து உண்மையான ரீசன்ஸ் இருக்குது. அது வந்து அவங்களோட குழந்தை பிறப்புக்கு வந்து ஏதோ பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சயின்ஸ் ரிலேட்டடான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த பெட்வீன் ஏஜில் இருக்கவங்க மட்டும் ஏறக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து இது வரைக்கும் ஓகே, இது வந்து நம்ம ஜென்ரலாக இருக்குது. நான் மலை ஏறினப்போ நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட நான் பட்ட கஷ்டங்கள் என்னங்கிறத வந்து நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் லாஸ்ட் இயர் வெள்ளியங்கிரி மலை ஏறியிருந்தப்போ வந்து எக்ஸாக்டாக நைட்டு 10 மணிக்கு வந்து அந்த வெள்ளியங்கிரி டெம்பிள் கீழே இருக்கும், அந்த டெம்பிளுக்கு போயிட்டேன். போயிட்டு பாய்ஸ்லாம் வர்றது கொஞ்சம் லேட் ஆகிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணப்போ வந்து அங்கே வந்து 24/7 வந்து சாப்பாடு போட்டுகிட்டே இருப்பாங்க. மேலே ஏறினீங்கன்னா சுத்தமாக தண்ணி கூட கிடைக்காது. கீழே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டு பஸ்லேருந்து போயிட்டு எங்கள் செப்பல்ஸ்லாம் வந்து ஒரு இடத்துல லாக்கரில் கொடுத்துட்டு போனோம். போயிட்டு 10 மணிக்கு சாப்பாடு முடிச்சுட்டு ஏறலான்னு பார்த்தா அதுக்கே க்யூ நிற்கிது. மலை ஏறுறதுக்கு முன்னாடியே ஒரு க்யூ நிற்கிது. அந்த க்யூவில் கொஞ்சம் நேரம் நின்று, நீங்கள் ஸ்டிக்கெல்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மலை ஏறதுக்கு முன்னாடி வந்து மூன்றாவது காலாக வந்து குச்சியை சொல்லுவாங்க, மூங்கில் குச்சி எடுத்துக்கணும். அந்த மூங்கில் குச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு மலை ஏறுறப்பவே வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து அவ்வளோ குமிச்சு கிடக்கும், அது பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி மலை ஏறதுக்கு முன்னாடி நம்ம பேக்கை வந்து கம்ப்ளீட்டாக தரவாக செக் பண்ணிடுவாங்க. பிஸ்கட் பாக்கெட்டு எந்த கவருமே இருக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போகணும், ஃபுட்டு ஏதாவது எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு சில்வர் பாக்ஸில் போட்டோ இல்லை கண்டெய்னரில் போட்டோ கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் வந்து மேலே அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி நீங்கள் கவரில் வச்சு கொண்டு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் கூட பரவாயில்ல, இந்த வருஷம் வெள்ளியங்கிரியில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நோ பிளாஸ்டிக் இந்த மவுண்டைன் அப்படிங்கிற மாதிரி. மலைக்கு வந்து எந்த ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலுமே எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. நீங்கள் தண்ணி கொண்டு போகிறதுனா கூட சில்வர் வாட்டர் பாட்டில் கொண்டு போகிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. நாங்கள் போனப்போ வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாலாம் ஃபாலோ பண்ணல. நான் ஏறினது வந்து கரெக்டாக 11 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். 2 பக்கெட் வந்து குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு ஏறுறோம். எப்படின்னா எவ்வளோ கஷ்டம்னா, நான் நிற்கிறேன், எனக்கு மேலே ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் கால் எடுத்தால் தான் நான் அடுத்த இடத்துல கால் வைக்க முடியும். அடுத்து அப்படியே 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 போயிட்டு இருக்கு. இவ்வளோ அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நான் மலை ஏறினப்ப வந்துட்டு முத மலை, அதாவது ஃபர்ஸ்ட் ஹில்ஸ் ஏறுறதுக்கு மட்டுமே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 11 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். 1 மணிக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ஹில்ஸில் அந்த விநாயகர், வெள்ளை விநாயகர் சொன்னால அங்கே போய் முடித்தோம். அதுலேருந்து காலையில் 5 மணிக்கு தான் வந்து 6வது மலையை ரீச் பண்ணோம். நடந்துக்கிட்டே இருக்கோம், நடந்துக்கிட்டே இருக்கோம், போய்கிட்டே இருக்கு. பாதை இல்லை, லைட்டு இல்லை, லைட்டு வேற ஃபோன் லைட்டு மட்டும்தான். இந்த டைமில் வந்து சார்ஜ் போட முடியாது. மேலே போயிட்டீங்கன்னா இன்டர்நெட் கிடைக்காது. பாட்டு போட்டுட்டு கூட மலை ஏற முடியாது, அவ்வளோ கஷ்டம். கொஞ்சம் தூரம் தாண்டிட்டீங்கன்னா உங்களோட இன்டர்நெட்டே வந்து கேரளாவோட கனெக்ட் ஆயிரும். பார்டரை தாண்டிட்டீங்கன்னா அந்த 6வது மலையெல்லாம் போயிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு கேரளா பார்டரு அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து ஒரு 2-3 இடத்துல வந்து நாங்கள் கொண்டு போனது வந்து அந்த டைம்ல எனக்கு தெரில. இது மாதிரிலாம் நாங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு போயிருந்தா கூட தெரிஞ்சிருக்கும் போல். நாங்கள் சும்மா அப்படியே ஏறிட்டோம், வாங்கடா ஜாலியாக போகலான்னு. ஏறினப்ப பார்த்தா தண்ணி இல்லை. தண்ணிக்காக வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட ஒரு 2 litre water bottle fill பண்ணுறதுக்கு கிட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் வந்து வெயிட் பண்ணோம். அவ்வளோ கூட்டம் இருக்குது அந்த தண்ணியை மெதுவாக பிடிச்சிட்டு போகிறதுக்கு. அவ்வளோ அன்றைக்கி தான் வந்து நம்ம வாழ்க்கையில தண்ணிக்கு எவ்வளோ முக்கியம், தண்ணி எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தோன்னா 6வது மலையில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னு நினைக்கிறேன். 6வது மலையில் போயிட்டு கொஞ்சம் 1 மணி நேரம் எல்லாரும் வர வரைக்கும் படுத்திருந்தோம். அதுக்கப்புறம் போயிட்டு 6வது மலை ஏறி முடிச்சுட்டு 7வது மலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து குளிக்கிறதுக்கு ஒரு பிளேஸ் இருக்கும், தண்ணி ஓடும், அதில் குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு 7வது மலை ஏற ஆரம்பிச்சிங்கன்னா 7வது மலை ஏறுறப்பெல்லாம் அள்ளு விட்டுருச்சு. இப்படி செங்குத்தான மலை எப்படி ஒரு ஸ்டெப்ஸு கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் கொண்டு போகிற குச்சி மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பே. இப்படி ஏறுறப்ப வந்து போக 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 நம்மளை ஏதோ பின்னாடி இழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. செம பயம் வந்துட்டு இறங்கிடலாமா அப்படிங்கிற பயம்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து வேற வழி இல்லாமல் வாடான்னு போட்டு இழுத்துட்டு போனானுங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு வழியாக வெள்ளியங்கிரி மலை போய் பார்த்தா அங்கே என்ன கோயில் கட்டி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு பாறை இருக்குது. அந்த பாறைக்குள்ளே வந்து சிவனோட சிலை இருக்குது. நம்ம அந்த வீடியோ இதுலலாம் பார்த்துருப்பீங்க, நம்ம லோக்கலில் இருக்க கோயிலில் இருக்க மாதிரி சிவலிங்கம் வந்து செதுக்கி வச்சிருக்க மாட்டாங்க. அது வந்து நிறைய வரலாறு இருக்குது. அதுவே வந்து பூமியிலேருந்து தோன்றியதா மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அதை பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் மாதிரி முழு உருவமே தெரியாது. அது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்பில் இருக்கும். மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருந்திருப்போம்னு நினைக்கிறேன். 1 மணி நேரம் இருந்துட்டு கொஞ்சம் தியானம் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ஒரு 10 மணிக்கே இறங்க ஆரம்பித்தோம். எப்போ நைட்டு 11 மணிக்கு ஏற ஆரம்பிச்சு காலைல 10 மணிக்கு தான் சாமியை கும்பிட்டு இறங்கவே ஆரம்பிக்கிறோம். திரும்ப எத்தனை மணிக்கு இறங்கியிருப்போம்னு நினைக்கிறீங்க? நானும் ஒரு 2-3 பசங்களும் வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படபட படபடன்னு ஓடணும். ஓடி ஒரு 2:30 2:45க்கெல்லாம் வந்து கீழே ரீச் பண்ணிட்டோம், அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தானுங்க. எப்போ 11 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம், காலைல 10 மணிக்கு சாமி கும்பிட்டோம். திரும்ப 10 மணிக்கு இறங்க ஆரம்பிச்சு அடுத்த நாள் அன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு இறங்குறானுங்க. இறங்கி வந்து ஒருத்தன் கூட நிற்க முடியல, எல்லாம் கால் தட தட தடன்னு டான்ஸ் ஆடுது, எல்லாம் வாந்தி எடுக்கிறானுங்க, மயக்கம் போடுறானுங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டானுங்க. நாங்கள் கூட ரெகுலராக ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகிற எங்களுக்கே அவ்வளோ கஷ்டம்னா நீங்களாம் பார்த்துக்கங்க, கொஞ்சம் முடியும் அப்படின்னா மட்டும் ஏறலாம், மற்றபடி வந்து ஏறியே ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு நீடும் கிடையாது. மஸ்ட்டு நீங்கள் கொண்டு போக வேண்டியது வந்து உங்களுக்கு மேலே போனீங்கன்னா செமையாக குளிரும். இந்த வீசிங் பிரச்சனை இருக்கவங்கலாம் வந்துட்டு அந்த இது எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு காதில் மாட்டுறதுக்கு இதாவது மப்ளர் இது மாதிரி ஏதாவது கொண்டு போய்க்கோங்க. அதே மாதிரி தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறீங்களோ இல்லையோ, பிரெட் எடுத்துகிட்டு போகிறீங்களோ இல்லையோ, தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். தண்ணி இல்லைன்னா நீங்கள் மயக்கம் போட்டால் கூட உங்களை மூஞ்சில் அடித்து எழுப்புற தண்ணி இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கால் வலி கை வலி இருக்குது, நான் பாதியில் பார்த்துக்கலாம் ஏற முடியல இறங்கலாம், அந்த வாய்ப்பே கிடையாது. ஒன்ஸ் ஏறணும்னு முடிவு பண்ணி ஏறிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனாலும் அங்கேருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னால கூட உங்களை தூக்கிட்டு வந்து இறக்க முடியாது, அவ்வளோ ரிஸ்க்கு. ஸோ இவ்வளோதான் இந்த இது. நான் போனப்போ வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு இப்போ போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் போனேன்னா வந்துட்டு அதை ஒரு வீடியோவை எடுத்து விளாக் எடுத்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது போட்டு விடுங்க. மறந்துடாமல் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் என்ன பண்ணலாம் எப்படி ஏறலாம் அப்படின்னு டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thank you for வாட்சிங் this video.